தீ விபத்தில் சிக்கி சிறுநீரக பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட மாணவி டயப்பர் அணிந்து நீட் தேர்வு எழுத உயர்நீதிமன்ற மதுரை கிளை அனுமதி அளித்துள்ளது. இளங்கலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு மே ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த தேர்வில் நாடு முழுவதிலுமிருந்து லட்சக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்நிலையில் நீட் தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ள பத்தொன்பது வயது மாணவி ஒருவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில் தீ விபத்தில் சிக்கியதால் சிறுநீரக பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நீட் தேர்வின் போது டைப்பர் அணிந்திருக்கவும் தேவைப்படும் போது அதை மாற்றிக்கொள்ள அனுமதி வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருந்தார். நீட் தேர்வு எழுத வரும் மாணவிகளிடம் வரம்பு மீறிய சோதனை நடத்தப்படுவதாக வேதனை தெரிவித்த நீதிபதி, நீட் தேர்வுக்கான ஆடை கட்டுப்பாட்டில் மாணவிகள் சானிட்டரி நாப்கின் அணிய அனுமதி வழங்கியிருக்க வேண்டும் என கருத்து தெரிவித்தார். இந்த வழக்கில் மனுதாரரின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு கோரிக்கையை தேசிய தேர்வு முகமை ஏற்றுக்கொண்டுள்ளது எனவும் நீதிபதி கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.